மலேசிய தமிழ் இலக்கியத்தை உலக அரங்கில் அறிமுகம் செய்வதற்கு மேற்கொண்டு வரும் தொடர் நடவடிக்கைகளில் ஒரு அங்கமாக தமிழ் மக்கள் வாழும் நாடுகளின் தூதர்களை மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கம் மரியாதை நிமித்தமாக சந்தித்து வருகிறது. இதற்கு முன்னர் மொரீஷியஸ் தூதர், இந்திய தூதர் ஆகியோரை சந்தித்துள்ள மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கம் நேற்று காலையில் மலேசியாவிற்கான இலங்கையின் இடைக்கால தூதர் எம் ஐ முகமது ரிஷ்வியை மரியாதை நிமித்தமாக சந்தித்தது. இந்த சந்திப்பில் சங்கத்தின் தலைவர் மோகனன் பெருமாளுடன் செயலாளர் சாந்தா காளியப்பன், பொருளாளர் முனியாண்டி, முன்னாள் தலைவர் ராஜேந்திரன், துணை பொருளாளர் காசிவேல், செயலவை உறுப்பினர் மன்மதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கை மற்றும் மலேசிய தமிழ் இலக்கியம் தொடர்பாக கருத்து பரிமாற்றத்தை மேம்படுத்துவது குறித்தும் இந்த சந்திப்பில் விவாதிக்கப்பட்டது. மேலும் இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் நிலைத்தன்மை மற்றும் பொருளாதார வாய்ப்புகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டதோடு இரு நாடுகளுக்கிடையிலான கலாச்சார மற்றும் இலக்கிய பிணைப்புகளை வலுப்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான நடவடிக்கையாகவும் இந்த சந்திப்பு அமைந்தது. அதேவேளையில் தமிழ் இலக்கியத்தை உலகளாவிய நிலையில் மேம்படுத்துவதற்கான தனது பணியை மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கம் தொடரும் என அதன் தலைவர் மோகனன் பெருமாள் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். இப்போ சிம்பாங் புலாயில் சாலையோரமாக கொள்ளையில் ஈடுபட்ட மோட்டார் சைக்கிளோட்டியை போலீஸ் தேடி வருகிறது. சம்பவ வீடியோ பேஸ்புக்கில் வைரலான நிலையில் பாதிக்கப்பட்ட அறுபத்தி இரண்டு வயது மாது போலீசில் புகார் செய்துள்ளார். போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் யமஹா இசட் ஒன்று ஒன்று ஐந்து மோட்டார் சைக்கிளோட்டி அம்மாதுவை தாக்கி தங்க கை சங்கிலியை பறித்துச் சென்றது தெரிய வந்தது. வைரலான வீடியோவில் பார்ப்பதற்கு சந்தேக நபர் உணவு அனுப்பும் வேலை செய்பவர் என நம்பப்படுகிறது. இந்நிலையில் சம்பவம் குறித்து தகவல் தெரிந்த பொதுமக்கள் அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களை தொடர்பு கொண்டு உதவுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சபாவில் நேற்று காலை கினபாலு மலை உச்சியிலிருந்து இறங்கி வரும்போது எழுபது வயது பிரிட்டிஷ் மலையேறி மயங்கி விழுந்து மரணமடைந்தார். அம்முதியவர் பேச்சு மூச்சின்றி கிடந்ததை அடுத்து உடனிருந்தோர் அவசர உதவி கோரினர். சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு மீட்புக் குழுவும் மருத்துவ குழுவும் அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து கீழே தூக்கிக் கொண்டு வந்தது. எனினும் அடிவாரத்தை அடையும் முன்பே அவர் உயிரிழந்து விட்டதை மருத்துவ குழு உறுதிப்படுத்தியது. சடலம் மேல் நடவடிக்கைக்காக போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டது. நாற்பத்தைந்து நாட்களாக நடைபெற்று வரும் உலகின் மிகப்பெரிய ஆன்மீக ஒன்று கூடலான மகா கும்பமேளா சிவராத்திரி நாளான இன்றோடு முடிவுக்கு வருகிறது. பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமத்தில் வரலாறு காணாத அளவுக்கு இதுவரை அறுபத்து மூன்று கோடியே முப்பத்தாறு லட்சம் பேர் புனித நீராடியுள்ளனர். புனித நீராடியவர்களில் இந்திய அதிபர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, பூட்டான் நாட்டின் அதிபர், பல மாநில முதல் அமைச்சர்கள், அமைச்சர்கள், கோடீஸ்வரர்கள், சினிமா பிரபலங்கள் உள்ளிட்டோரும் அடங்குவர். தொடக்கத்தில் நாற்பது கோடி பேர் மட்டுமே கூடுவர் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மலேசியர்கள் உட்பட உலகம் முழுவதும் இருந்து அறுபது கோடிக்கு மேல் பக்தர்களும் சுற்றுப்பயணிகளும் திரண்டதால் கும்பமேளா களை கட்டியது. நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே இந்த மகா கும்பமேளா நடக்கும் என்பதும் கூட்டம் அலைமோதியதற்கு காரணமாகும். இந்த நிலையில் இன்றைய சிவராத்திரி நீராடலுடன் மகா கும்பமேளா நிறைவடைகிறது. கடைசி பூஜை காசி விஸ்வநாதர் கோயிலில் நடைபெறும். கும்பமேளா நிறைவை தொடர்ந்து அங்கு குட்டி நகரமாக அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக குடியிருப்புகள் அகற்றப்படும். ஜனவரி பதிமூன்று முதல் உலகின் கவனத்தை ஈர்த்திருந்த பிரயாக்ராஜ் நாளை முதல் மெல்ல வழக்கு நிலைக்கு திரும்பும். லண்டனில் ஒரு பண்ணை வீட்டில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த தங்க கழிவறையை வெறும் ஐந்தே நிமிடங்களில் திருடர்கள் திருடிச் சென்றுள்ளனர். அமெரிக்கா என பெயரிடப்பட்ட அக்கழிவறையின் மதிப்பு மலேசிய ரிங்கிட்டுக்கு பதினைந்து புள்ளி ஆறு மில்லியன் ரிங்கிட் ஆகும். பதினெட்டு கேரட் தங்க முலாம் பூசப்பட்ட அந்த கழிவறை ஆக்ஸ்போர்ட் அருகேயுள்ள பிளன்ஹெம் அரண்மனையிலிருந்து ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு திருடு போனது. இது தொடர்பில் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் வழக்கு விசாரணையில் புதிதாக தாக்கல் செய்யப்பட்ட சிசிடிவி காட்சிகளில் தான் அந்த ஐந்து நிமிட துணிகர திருட்டு அம்பலமானது. சுத்தியல் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் அரண்மனைக்குள் நுழைந்த மூன்று கொள்ளையர்கள் தங்க கழிவறையை உருட்டிக் கொண்டு வெளியே வருவது கேமரா பதிவில் தெரிகிறது. அவர்களில் ஒருவன் கழிவறையின் இருக்கையை தூக்கிச் செல்கிறான். அனைத்தையும் காரில் போட்டுக்கொண்டு அக்கும்பல் தப்பியோடியது. எனினும் பின்னர் பிடிப்பட்ட அம்மூவரும் நீதிமன்ற வழக்கு விசாரணையை எதிர்நோக்கியுள்ளனர்.
Klang Valley மக்களே, viral food festival Aeon Mall Bukit Raja Klang Selangor இப்பொழுது தொடங்கியாச்சு. இரண்டு மார்ச் வரை எண்பதுக்கும் அதிகமான நாட்டின் புகழ்பெற்ற மற்றும் வைரலான ஃபுட் வெண்டர்ஸ், நூறுக்கும் அதிகமான வெரைட்டி வைரல் ஃபுட்ஸ். பானிபூரி ஃபெஸ்டிவலில் ஐம்பது விதமான பானிபூரி, குனாஃபா ஃபெஸ்டிவலில் முப்பது விதமான குனாஃபா, இருபது விதமான biryani, cheese nachos, cheese popiah, Punjabi sweets மற்றும் பல. Aeon Mall Bukit Raja Klang Selangor திரண்டு வாருங்கள். Big sale, big discount.
முப்பது நாள் சுற்றுலா விசாவில் வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் தாய்லாந்திலேயே தங்கிவிட்ட பிரிட்டன் ஆடவர் ஒரு வழியாக பிடிபட்டுள்ளார். பெயர் குறிப்பிடப்படாத அறுபது வயது அந்நபர் ஈராயிரத்தாம் ஆண்டு தொடக்கத்தில் சுற்றுலா விசாவில் தாய்லாந்துக்குள் நுழைந்து அன்றிலிருந்து அங்கிருந்து வெளியேறவில்லை. போலீஸ் சோதனையில் சிக்கும் போதெல்லாம் விசா நீட்டிப்பில் இருப்பதாக கூறி எப்படியோ அவர் தப்பித்து வந்துள்ளார். விசா விவரங்களை குடிநுழைவுத்துறை மட்டுமே பரிசோதனை செய்ய முடியும் என்பது அவருக்கு வசதியாக போய்விட்டது. இந்நிலையில் வட தாய்லாந்தின் சியாங்மாய் மாகாணத்தில் திங்கட்கிழமை நடத்தப்பட்ட குடிநுழைவுத்துறை சோதனையில் அவர் சிக்கினார். வெளிநாட்டவர்கள் அடிக்கடி வந்து போகும் இடத்தை குறிவைத்து அச்சோதனை மேற்கொள்ளப்பட்டது. மொத்தமாக ஒன்பதாயிரத்து நூற்று முப்பத்தைந்து நாட்கள் அவர் தாய்லாந்தில் சட்டவிரோதமாக தங்கியுள்ளார். இது அந்நாட்டில் ஒரு புதிய சாதனையாகும். ஈராயிரத்து பதினெட்டில் தனது கடப்பிதழையும் அவர் எப்படியோ புதுப்பித்துள்ளார். உள்ளூர் பெண்ணை திருமணம் செய்து கொண்டு பதிமூன்று ஆண்டுகள் பேங்காக்கில் வாழ்ந்தவர் நிதி பிரச்சனையால் செங்மாயில் குடியேறியுள்ளார். அவர்களுக்கு ஒரு குழந்தையும் உண்டு. என்றாலும் வேலை வெட்டி இல்லாமல் பிரிட்டனில் உள்ள தனது குடும்பம் அனுப்பும் பணத்தில்தான் அவர் காலத்தை ஓட்டியுள்ளார். அவர் விரைவிலேயே தாயகத்திற்கு திருப்பி அனுப்பப்படுகிறார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
தென்னிந்திய மாநிலம் கேரளாவில் பதிமூன்று வயது தம்பி உட்பட ஆறு பேரை தான் கொலை செய்திருப்பதாக போலீஸ் நிலையத்திற்கு சென்று இருபத்தி மூன்று வயது இளைஞன் வாக்குமூலம் கொடுத்ததால் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். விசாரித்ததில் தம்பி, பாட்டி, சித்தப்பா, சின்னம்மா, தோழி ஆகிய ஐவரை அவன் படுகொலை செய்தது அம்பலமானது. சுத்தியால் தாக்கப்பட்ட அவனது தாய் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருவனந்தபுரத்தில் மூன்று கிராமங்களில் அத்தொடர் கொலைகளை அஃபான் எனும் அந்த இளைஞன் அரங்கேற்றியுள்ளான். கொலைக்கு பிறகு விஷம் குடித்ததால் போலீசார் அவனை முதலில் மருத்துவமனையில் சேர்த்தனர். இந்நிலையில் பண பிரச்சனையே அக்கொலைகளுக்கு காரணம் என அஃபான் போலீசிடம் வாக்குமூலம் அளித்துள்ளான். அதே சமயம் அவனது தோழி இரண்டு நாட்களாக வீட்டில் தங்கியதால் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டதாக கிராமவாசி ஒருவர் தெரிவித்தார். அஃபானின் தந்தை வெளிநாட்டில் வேலை செய்வதால் அவர் உயிர் தப்பினார்.